வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் பார்க்க போகிற செடி நம்ம நட்சத்திரப்பூ. இன்றைக்கி மலர்ந்து 7வது நாள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் அதனோட இதை விடாமல் இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் அந்த சுற்றி இருக்கிற ஸ்டாரில் கலர் கொஞ்சம் மாற்றம் அடையுது ஃப்ரெண்ட்ஸ். கலர் கொஞ்சம் சைனிங் குறைஞ்சிருக்கு, மற்றபடி அப்படியே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். செமையாக இருக்குது. இன்னைக்கு 7வது நாள். அதே மணிக்கு நம்ம மொட்டு நேற்றோட இன்னைக்கு கொஞ்சம் கூடுதலாக வளர்ந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த பூவுக்கு செம ஃப்ரெண்ட்ஸ். இறைவனோட அதிசயங்கள். ஒவ்வொரு உயிரையும் ஒவ்வொரு மணிக்கு படைச்சிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, நட்சத்திர பூ கேக்டஸோட அது இப்படி ஒரு பூ நான் பார்த்ததே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். செம்ம ஃப்ரெண்ட்ஸ். பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னைக்கு தான் இதாகுதுன்னு பார்த்துக்குவோம். Thank you friends. நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.